الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எங்களுடைய இஸ்லாமிய அகீதா தொடர் வகுப்பிலே இதுவரைக்கும் நாங்கள் ஒன்பது தொடர்களை முடித்திருக்கிறோம். இந்த ஒன்பது தொடர்களிலேயும் சில முக்கியமான விடயங்களை நாங்கள் கற்றிருக்கிறோம். குறிப்பாக தௌஹீத் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன, அகீதா என்றால் என்ன, இந்த அகீதாவை கற்றுக்கொள்வதின் அவசியம் என்ன, இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இயக்கக்கூடிய ஒரு கடவுள் உண்மையிலே இருக்கிறானா, அப்படியாக இருந்தால் அது யாரு? அதே நேரத்தில் தௌஹீதுனுடைய மூன்று வகைகள், தௌஹீது ருபூபியா, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் அஸ்மாஇ வசிஃபாத். அல்லாஹு தாலா செய்யக்கூடிய செயற்பாடுகளில் அவனை மாத்திரம் ஒருமைப்படுத்துவது, நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டி செய்யக்கூடிய செயற்பாடுகளில் அவனை மாத்திரம் ஒருமைப்படுத்துவது, அல்லாஹினுடைய பெயர்கள் மற்றும் தன்மைகள் இவைகளிலே அல்லாஹை மாத்திரம் நாங்கள் ஒருமைப்படுத்துவது. இவ்வளவு முக்கியமான விடயங்களை நாங்கள் இந்த ஒன்பது தொடர்களிலே தெரிந்திருக்கிறோம், கற்றிருக்கிறோம். இந்த பத்தாவது தொடரிலே அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹினுடைய பண்புகள் என்கின்ற வட்டத்தினுள் வரக்கூடிய ஒரு தலைப்பு தான் ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்பது. அன்பிற்குரிய சகோதரர்களே, எங்களுடைய சமூகத்திலே அல்லாஹு தாலா எங்கே இருக்கிறான் என்பதில் பல வகையான கருத்துக்கள் இருந்தாலும் பிரபல்யமான நான்கு கருத்துக்கள் இருக்கின்றன. அதில் முதலாவது அல் ஈமானு பி அன்ன குல்ல ஷையின் ஃபில் ஆலமி ஹுவல்லாஹ். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களும் அல்லாஹ் தான், எல்லாம் அவனே என்கின்ற ஒரு நிலைப்பாடு. இதை வஹ்தத்துல் உஜூத் என்று சொல்லப்படும். இரண்டாவது அல் ஈமானு பி அன்னல்லாஹ ஃபி குல்லி மக்கானின், அல்லாஹு தாலா எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்று நம்புது நம்புவது. இது இரண்டுக்கும் இடையில வித்தியாசம் இருக்கு. எல்லாம் அல்லாஹ் என்று நம்புவதும் எல்லா இடத்திலேயும் அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்புவதற்கும் இடையில வித்தியாசங்கள் இருக்கின்றன. அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடரில் பார்ப்போம். மூணாவது அல்லாஹுக்கென்று எந்த இடமும் இல்லை, எந்த காலமும் இல்லை, எந்த திசையும் இல்லை, அவன் உலகத்துக்குள்ளேயும் இல்லை, உலகத்துக்கு வெளியேயும் இல்லை, மேலேயும் இல்லை, கீழேயும் இல்லை, முன்னாலும் இல்லை, பின்னாலும் இல்லை, வலதாலும் இல்லை, இடதாலும் இல்லை, இப்படின்னு என்ன செய்யறது, நம்புறது. அப்போ அல்லாஹ் எங்கே தான் இருக்கானுங்கிற ஒரு கேள்வி என்ன செய்யும், அங்கே இருக்கும். அப்போ ஒன்று இந்த உலகத்திலையும் இல்லை, உலகத்துக்கு வெளியேயும் இல்லை, மேலே கீழே வலதால இடதால ஒரு இடத்துலையும் அல்லாஹ் இல்லை, ஆனால் என்ன செய்கிறான், இருக்கான். இல்லாமல் என்ன செய்கிறான், இருக்கிறான் என்ற ஒரு நம்பிக்கை. இதுவும் நம்ம இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள், வேறு அரபுலக நாடிலேயும் பெரும் அறிஞர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய என்ன, அஷாயிராக்களுடைய அறிஞர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நிலைப்பாடு. நாலாவது சலஃபுகளுடைய நிலைப்பாடு, அல்லாஹு தாலா மேலே இருக்கிறான். அல்லாஹு தாலா மேலே ஏழு வானத்துக்கு மேலால் உள்ள அரிசிக்கு அப்பால் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், இருக்கிறான். இந்த நாலு பிரபல்யமான நிலைப்பாடுகளில் சலபுகள் சரிகாணக்கூடிய நிலைப்பாடு நான்காவது நிலைப்பாடு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் முதலாவது நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, வஹ்தத்துல் வுஜூத், அத்வைதம் என்று சொல்லப்படும், எல்லாம் அவனே, இந்த பிரபஞ்சமே அல்லாஹ் தான், அல்லாஹினுடைய வெளிப்பாடு தான் இந்த உலகம். மனிதர்களாக இருக்கலாம், மிருகங்களாக இருக்கலாம், விலங்குகளாக இருக்கலாம், உயிருள்ளவை உயிரற்றவை எதுவாக இருந்தாலும் எல்லாமே அல்லாஹினுடைய வெளிப்பாடு என்று நம்புவதுதான் வஹ்தத்துல் வுஜூத், அத்வைதம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கொள்கை. இந்த கொள்கையை பொறுத்தவரையில் தற்பொழுது பிரபல்யமாக காத்தாங்குடியில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வீதமான நபர்களிடம் இந்த கொள்கை என்ன செய்யப்படுகிறது, காணப்படுகிறது. பிரபல்யமாக இந்த கொள்கையை போதிக்கக்கூடியவரும் என்ன காத்தாங்குடியில தான் இருக்கிறார் என்பதும் எங்கள் எல்லோருக்கும் என்ன செய்யும் தெரியும். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, இந்த கொள்கையை பொறுத்தவரையில் எல்லாம் அவனே என்கின்ற இந்த கொள்கையை பொறுத்தவரையில் இஸ்லாம் வருவதற்கு பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாலே இந்த கொள்கை என்ன செய்யப்பட்டு சமூகத்தில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இஸ்லாம் என்றால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆனை கொண்டு வருவதற்கு பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னால் இஸ்லாம் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரோட காலம் தொட்டும் என்ன செய்து இருக்கு. இவ்விடத்தை இஸ்லாம் நான் சொன்னது என்னன்னா, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வருவதற்கு முன்னர் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னால் இருந்து என்ன செய்து இந்த கொள்கை இருக்கிறது. அதிலையும் குறிப்பாக கிரேக்க தத்துவங்களிலே நிறைய என்ன செய்கிறது, எல்லாம் அவனே என்கின்ற இந்த கொள்கைகள் காணப்படுகிறது. அதே மாதிரி பாரசீக தத்துவம் நம்ம எல்லாருக்கும் அறிமுகமாயிரதான் இந்துக்களின் தத்துவம். இந்துக்கள்கிட்ட என்ன இருக்கு, எல்லாமே அவன்தான் என்கின்ற இந்த கொள்கையினுடைய சிந்தனைகள் இருக்கிறது. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, இவர்கள் இந்த கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எந்த ஒன்றையும் படைப்பாக கருதப்பட கருத மாட்டார்கள். இந்த இந்த உலகத்திலே எதுவுமே படைக்கப்படவில்லை. படைப்பு என்றால் ஒருவர் என்ன செய்வது, இன்னொன்றை உருவாக்குவது. ஆனால் அது மனிதர்களாக இருக்கலாம், விலங்குகளாக இருக்கலாம், உயிருள்ளவையாக இருக்கலாம், உயிரற்றவையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எந்த ஒன்றும் படைக்கப்படவில்லை. மாற்றமாக அல்லாஹ்வினுடைய வெளிப்பாடாகத்தான் என்ன செய்திருக்கின்றன, வந்திருக்கின்றன என்று நம்புவார்கள், சொல்லுவார்கள். அப்ப நாம எல்லாம் என்ன செய்யல, படைக்கப்படலை, நாம் எல்லாமே அல்லாஹ்வினுடைய வெளிப்பாடாகத்தான் இருக்கிறோம், நாமும் அல்லாஹ் தான் என்கிறதான் என் அவர்களோட நிலைப்பாடு. இன்னும் அறிக்கிற டெப்பா இருக்கலாம், இது அல்லாஹ், பேசக்கூடிய இந்த மைக்காக இருக்கலாம் அல்லாஹ், வீடியோ எடுக்கக்கூடிய கேமராவாக இருக்கலாம், எல்லாமே அல்லாஹ்வினுடைய என்ன வெளிப்பாடு. எனவே அவர்கள் ஹாலிக் மஹ்லூக் என்கின்ற மிக முக்கியமான பிரிவை இல்லாமல் ஆக்கினார்கள். இஸ்லாத்தில் ஹாலிக் படைப்பாளன் ஒன்றைக்கு, மஹ்லூக் படைக்கப்பட்டதுன்னு என்ன இருக்கு, ஒன்று இருக்கு. இது ரெண்டைக்கும் இடையில் வித்தியாசம் இல்லை, இரண்டுமே ஒன்றுதான். படைப்பாளனும் ஒன்றுதான், படைக்கப்பட்டது என்று நீங்கள் சொல்லக்கூடிய விடயங்களும் ஒன்றுதான். அல்லாஹ் தான் என்ன செய்திருக்கிறான், இந்த உலகத்திலே வெளிப்படுத்தியிருக்கிறான். இதை புரிந்து கொள்வதற்காக வேண்டிய அவர்கள் இஸ்லாத்தை நான்கு வகைகளாக பிரித்தார்கள். ஒன்று ஷரியா, இன்னொன்று தரீகா, ஹகீகா, மாரிஃபா என நான்கு கட்டங்களாக என்ன செய்கிறார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பிரித்தார்கள். ஷரியா என்றால் நம்மளை போல பாமரர்கள், அவருடைய பார்வையில் என்னதான் ஆலிமாக இருந்தாலும் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் இருக்கலாம், இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் இருக்கலாம், மாலிக் ரஹிமஹுல்லாஹ் இருக்கலாம், அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் இருக்கலாம், யாராக இருந்தாலும் எல்லாருமே என்ன பாமரர்கள். அவர்களெல்லாம் ஷரியா என்ற வட்டத்தில், ஏன்னா அவங்கெல்லாம் என்ன செய்யலை, இந்த மாரிஃபாவை உணரவில்லை. எல்லாம் அவனே என்கின்ற சிந்தனையே அந்த அறிவு அவர்களுக்கு என்ன செய்யலை, கிடைக்கல அவர்களுடைய பார்வையில் என்பதனால அவர்களெல்லாம் ஷரியத். ஷரியத் என்றால் பாமர மக்களுடைய ஸ்டேஜ். அல்லாஹ் அவன் அங்கே தொழுகிறது, நோன்பு நோக்கிறது, ஜக்காத் கொடுக்கிறது, ஹஜ்ஜி செய்கிறது, அல்லாஹ் தடுத்த விஷயங்களை தவிர்ந்து வாழ்றது, இது பாமரர்களின் ஸ்டேஜ் ஷரியத் அவர்களுடைய பார்வையில். இரண்டாவது தரீக்கத். தரீக்கத் என்றால் அவர்களுடைய ஒரு ஷேഖை நாம் என்ன செய்வது, அவரிடம் சென்று அவரிடம் பையத்தெடுத்து அந்த ஷேഖிடம், அந்த ஷேഖினுடைய வழிகாட்டலின் கீழே நாம் என்ன செய்வது, வாழ்வது. இதில் குறிப்பாக திக்ர்லையும் தியானத்திலையும் என்ன செய்வது, இருப்பது. இந்த இந்துக்கள் அந்த கடவுளுடைய வரத்தை வேண்டுவதற்காக வேண்டி நாம் அந்த படத்தில் வீடியோல எல்லாம் பார்ப்போமே, வரம் இருப்பார்கள், தியானம், அந்த வரத்தை வேண்டுவதற்காக வேண்டி தியானம் இருப்பார்கள். அதை போல என்ன செய்வது, மக்கள் இருப்பதுதான் ரெண்டாவது ஸ்டேஜ் தரீக்கத்துங்கிறது. ஹகீக்கத்துண்டா யதார்த்தத்தை அறிவது, எல்லாம் அவனே என்கின்றதை உளப்பூர்வமாக அறிந்து கொள்வதுதான் ஹக்கீக்கத், மூணாவது ஸ்டேஜ். நாலாவது ஸ்டேஜ் மாரிபத், அவர் அறிந்ததை சமூகத்தினுடைய செயற்பாடுகளில் அவர் பார்ப்பது. ஒன்று விளங்கி வச்சிருப்பார், எல்லாம் அவனே தாண்டு. இப்ப சமூகத்திட்ட வரக்குள்ள இந்த கேமராவிலையும் என்ன செய்வார், அல்லாஹ்வை பார்ப்பார். இந்த மைக்கிலையும் என்ன செய்வார், அல்லாஹ்வை பார்ப்பார். அவர் பேசக்கூடிய மக்களிடம் என்ன செய்வார், அல்லாஹ்வை பார்ப்பார். அவர் உண்ணக்கூடிய உணவில என்ன செய்வார், அல்லாஹ்வை பார்ப்பார். இதுதான் இறுதிக்கட்டம் மாரிஃபத். இந்த ஸ்டேஜை அடைந்தால் அவர்களுக்கு எந்தவித ஏவல் விளக்கல்கள் எதுவுமே என்ன இந்த உலகத்தில் கிடையாது. ஏன்னா அவங்க தான் என்ன அல்லாஹ்வா மாறிட்டாங்க. மாரிஃபத் என்றால் எல்லாவற்றிலையும் அல்லாஹ்வை அறியக்கூடிய, அல்லாஹ்வை காணக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இந்த மார்க்கத்தில் எந்தவித விளக்கல், எந்தவித ஏவல் எதுவுமே என்ன கிடையாது. அவங்களோட மன விருப்பப்படி அவங்க என்ன செய்யலாம், இந்த உலகத்திலே வாழலாம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அதனால தான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற இந்த கலிமாவுக்கு அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். லா இலாஹ, லா மௌஜூத, இந்த உலகத்தில் எந்த ஒன்றும் இல்லை, இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர. நாம் என்ன சொல்லுவோம்? லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ், வணங்கப்பட தகுதியானவன் யாரும் இல்லை அல்லாஹ்வை தவிர. இதுதான் சலஃபுகளுடைய அஹ்லு சுன்னாக்களுடைய கலிமாவுக்கான விளக்கம். அவர்கள் சொல்வார்கள் லா மௌஜூத, இந்த உலகத்தில் எந்த ஒன்றும் இல்லை இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர. அதனால தான் அவங்ககிட்ட நாம உங்களோட கொள்கைகள் பிழை, நீங்க செல்றதுக்கு இப்படி ஆதாரங்களுக்கு எதிரான ஆதாரங்கள்னு சொன்னா முதலாவது நீங்க கலிமா படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதலாவது பேசிக்கை நீங்க படிக்கணும். பேசிக்கை படிச்சீங்கன்னா இந்த கொள்கை உங்களுக்கு என்ன செஞ்சிடும், விளங்கிடும். பேசிக் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம். அதற்கு அல் குர்ஆன் ஒரு வசனத்தை என்ன செய்வாங்க, ஆதாரம் எடுத்துக்கொள்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட காலத்தில் அல்லாஹையும் அந்த மக்கள் என்ன செய்தார்கள், வணங்கினார்கள். லாத்தை வணங்கினார்கள், உஸ்ஸாவை வணங்கினார்கள், மனாத்தை வணங்கினார்கள். இப்படி பல சிலைகளையும் என்ன செய்தார்கள், அல்லாஹ்வோட சேர்த்து வணங்கினார்கள். அல்லாஹ் வணங்கினாங்க தானே, வணங்கினார்கள். அப்பதான் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், எல்லா கடவுளும் என்ன இல்லை, வணங்கப்பட தகுதியான கடவுள் கிடையாது அல்லாஹ்வை தவிர என்கிற அந்த கலிமாவை அறிமுகப்படுத்தினார்கள். அப்ப அந்த மக்கள் கேட்டார்கள், அஜஅலல் ஆலிஹத இலாஹன் வாஹிதா, அப்ப கடவுள்களை எல்லாம் ஒரே கடவுளாக அவர் ஆக்கிவிட்டாரு. லாத்து உஸா மனாத்தெல்லாம் கடவுள் இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் கடவுள் என்று எல்லா கடவுளையும் ஒரு கடவுளாக என்ன செய்துவிட்டார், மாத்தி விட்டார். இன்னஹாதா லஷைஉன் உஜாப், இது ஆச்சரியமான விஷயமா இருக்கே அப்படின்னு அந்த மக்கள் என்ன செய்தார், சொன்னார்கள். இதுக்கு அவங்க என்ன விளக்கம் சொல்லுவாங்கண்டா, லாத்து உஸ்ஸா மனாத்து இன்னும் வணங்கப்பட்ட சிலைகள் அல்லாஹ் எல்லாமே சேர்ந்து என்னதான், ஒன்றுதான். இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். எல்லா கடவுளையும் ஒரே கடவுளாக அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்தார்கள், ஆக்கினார்கள். அப்ப சமூகத்தில் எதெல்லாம் கடவுளாக வணங்கப்படுகிறதோ அது எல்லாமே ஒன்றுதான், அதுதான் அல்லாஹ் அப்படின்னு என்ன செய்தார்கள், அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள் என்று இந்த வஹ்தத்துல் உஜூத், அத்வைதம் எல்லாம் அவனே என்கின்ற கொள்கை நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்த கலிமாவுக்கு ஆதாரமாக இந்த வசனத்தை எடுக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இந்த வசனத்துக்கான தெளிவு என்ன, விளக்கம் என்ன? லாத்து உஸா மனாத்து இதெல்லாம் கடவுள் இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் கடவுள். அவங்க அல்லாஹ் ஒரு கடவுள் நினைச்சாங்க, லாத்தை இன்னொரு கடவுள் நினைச்சாங்க, மனாத்தை இன்னொரு கடவுள் நினைச்சாங்க, உஸாவை இன்னொரு கடவுளாக நினைச்சாங்க. அதைத்தான் அவங்க கேட்டாங்க, எல்லா கடவுளையும் ஒரே கடவுள் ஆக்கிட்டாரு அப்படின்னு கேட்டது. இதெல்லாம் கடவுள் இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் கடவுள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்ன விடயத்தை தான் அதை இவர்கள் வளைத்து லாத்து உஸ்ஸா மனாத்து அல்லாஹ் எல்லாம் சேர்ந்து ஒரே கடவுள் என்று தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று ஆதாரம் சொல்லக்கூடியது நாங்கள் பார்க்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த சிந்தனை வந்ததன் காரணத்தினால் ஏற்பட்ட விளைவுகள் என்னென்றா மிக முக்கியமான மூணு விளைவுகள் ஏற்பட்டுச்சு. ஒன்று, வஹ்தத்துல் அதியான், எம்மதமும் சம்மதம்.
எல்லா கடவுளும் ஒன்றுண்டா. கிறிஸ்தவர் வணங்கக்கூடிய இயேசுவாக இருக்கலாம், பௌத்தர்கள் வணங்கக்கூடிய அவராக இருக்கலாம், அவருடைய கடவுளாக இருக்கலாம், புத்தராக இருக்கலாம். அதே மாதிரி ஹிந்துக்கள் வணங்கக்கூடிய சிலைகள், முருகன் அப்படி இப்படின்னு வரக்கூடிய என்ன சிலைகளாக இருக்கலாம். ஏன் கபர்களை முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க, பிரார்த்திக்கின்ற அடிப்படையில் என்ன செய்கிறாங்க, வணங்குறாங்க, இவைகளாக இருக்கலாம். எல்லாமே அல்லாஹ் தான் சொன்னா எம்மதமும் சம்மதம். யாரை வணங்கினாலும் என்ன, அல்லாஹை தான் என்ன செய்கிறான், வணங்குகிறான். நெருப்பை வணங்கினாலும் அல்லாஹை தான் வணங்குகிறான். சூரியனை வணங்கினாலும் அல்லாஹை தான் வணங்குகிறான். இந்த சிலைகளை வணங்கினாலும் அல்லாஹை தான் வணங்குகிறான். இவர்களுடைய சிந்தனையினால் ஏற்பட்ட மிக பாரதூரமான விளைவு, எல்லா மதமும் சம்மதம், எம்மதமும் சம்மதம், எல்லாமே ஒரு மதம் தான் அப்படிங்கிற நிலைப்பாடு என்ன செஞ்சிச்சு, உருவாகிச்சு. ரெண்டாவது, மாரிபத் என்கின்ற அந்த அந்தஸ்தை அடைந்து விட்டால் அவங்களோட நாலாவது கட்டம், சமூகத்தில் எல்லாவற்றிலையும் அல்லாஹ்வை காணக்கூடிய அந்த நிலையை அடைந்து விட்டால் அவர்களுக்கென ஏவல் விலக்கல்கள் கிடையாது. அவர்கள் அஞ்சு நேரம் தொழணுங்கிற கட்டாயம் கிடையாது, நோன்பு நோக்க வேணுங்கிற கட்டாயம் கிடையாது, ஜக்காத் கொடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது, ஹஜ்ஜு செய்ய வேணுங்கிற கட்டாயம் கிடையாது, விபச்சாரத்தை தவிர்த்து வாழணுங்கிற கட்டாயம் கிடையாது, போதை யூஸ் பண்ணக்கூடாங்கிற கட்டாயம் கிடையாது, களவெடுக்க, இப்படி தடைகள் எதுவுமே அவர்களுக்கு என்ன இல்லை, அவசியமும் இல்லை, தவிர்த்து வாழணுங்கிறதும் இல்லை, கட்டளைகள் எதுவுமே எடுத்து வாழணுங்கிறதும் என்ன அவர்களுக்கு இல்லை. அதனால தான் காத்தாங்குடியில் இந்த கொள்கையை போதிக்கக்கூடியவர் தொழுவதும் கிடையாது, கஞ்சா அது இதெல்லாம் என்ன செய்கிறார், பாவிச்சுட்டு கஞ்சாங்கிறது போதை வஸ்து. அப்போ அவங்களுக்கு அது என்ன தடை கிடையாது, கஞ்சாங்கிறது ஒரு தடை கிடையாது, சிகரெட் பத்திரங்கிறது தடை கிடையாது. ஏன்னா அவங்க மாரிபத்தை என்ன செஞ்சிட்டாங்க, அடைஞ்சிட்டாங்க. அன்பிற்குரிய சகோதரர்களே, இது இரண்டாவது விளைவு, ஏவல் விலக்கல்கள் இல்லை. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், உங்களிடம் உறுதி வரும் வரை அவனை நீங்கள் என்ன செய்யுங்கள், வணங்குங்கள். யகீன் என்றால் மரணம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை உறுதி வரல. மரண தருவாயிலையும் இழுபட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, பள்ளிக்கு தொலைத்தான் போனாங்க. அப்ப யகீன் என்கின்ற நேரடியான சொல்லுக்கான அர்த்தத்தை உறுதி என்று மொழிபெயர்த்து எங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சுட்டு உறுதி வந்துட்டு நாங்கள் மாரிபத்தை என்ன செஞ்சிட்டோம், அடைஞ்சிட்டோம், நாங்கள் தொழணுங்கிற எந்தவித கட்டாயமும் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. மூணாவது அன்பிற்குரிய சகோதரர்களே, ஜபரியாக்களின் கொள்கையை என்ன செய்தார்கள், அறிமுகப்படுத்தினார்கள். ஜபரியாண்டா கலா கதிரில் ரெண்டு வகையான வழிகட்ட பிரிவுகள் வந்தார்கள். ஒன்று கதிரியாக்கள், இன்னொன்று ஜபரியாக்கள். கதிரியாக்கள் என்றால் முற்றுமுழுதாக கலா கதிரை மறுத்தவர்கள். அல்லாஹ் என்ன செய்யல, எங்களுடைய செயற்பாடுகளை முன்கூட்டியே நிர்ணயிக்கவில்லை என என்ன செய்தார்கள், கலா கதிரை முற்றுமுழுதாக மறுத்தார்கள். ஜபரியாக்கள் என்றால் முற்றுமுழுதாக கலா கதிரில் என்ன செய்தார்கள், எல்லாவற்றையும் வைத்தார்கள். இப்போ மேலிருந்து ஒருத்தன் என்ன செய்யறான், சூசைட் பண்றான், உளுந்துண்டா சூசைட் பண்றான், இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு.
களவெடுத்து போடு அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, விபச்சாரம் செஞ்சு போடு அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, போதை யூஸ் பண்ணி போட்டு அல்லாஹ். இப்படி என்ன செய்தார்? எல்லாவற்றையும் அல்லாஹ் கலா கதிரின் மீதே நூறு வீதம் என்ன செய்தார்கள்? பூத்தினார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஆனால் இந்த இரண்டுக்கும் இடையில நடுத்தரமான சிந்தனையை சலஃபுகள் என்ன செய்தார்? நமக்கு சொல்லித் தந்தார்கள். கலா கதிர் அல்லாஹு தாலா எங்களுடைய செயற்பாடுகளை நிர்ணயித்து விட்டான். ஆனால் இது நல்லது இது கெட்டது என வேதத்தின் மூலமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு என்ன செய்திருக்கிறான்? வழிகாட்டியிருக்கிறான். எனவே ஜபரியாக்களின் கொள்கையான எல்லாவற்றையும் அல்லாஹ் தான் செய்து கொண்டிருக்கிறான். ஏன்னா அவங்க தான் எல்லாம் அல்லான்னு சொல்லிட்டாங்க தானே. அப்ப எல்லாவற்றையும் அல்லாஹ் தான் செய்து கொண்டிருக்கிறான். நாம விபச்சாரம் செய்தாலும் அல்லாஹ் தான் என்ன செய்கிறான்? விபச்சாரம் செய்கிறான். நாம போதை யூஸ் பண்ணினாலும் அல்லாஹ் தான் என்ன செய்கிறான்? போதை யூஸ் பண்றான். அதுக்கு உதாரணம் சொல்லுவாங்க, காத்துல பட்டத்தை விட்டா பட்டம் என்ன செய்யும்? காத்தடிக்கிற பக்கம் என்ன செய்யும்? போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் மனிதர்கள். அல்லாஹு தாலா தான் மனிதர்கள், மனிதர்கள் தான் அல்லாஹு தாலா. எனவே எந்த செயற்பாடு நடந்தாலும் அது என்னதான்? அல்லாஹ்வினுடைய உந்துதல் அடிப்படையில் தான் என்ன செய்கின்றன? நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அப்படி என்கின்ற இந்த ஜபரியாவினுடைய கொள்கையை என்ன செய்தார்கள்? அறிமுகப்படுத்தினார்கள். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, இது மிக பெரும் வழிகட்ட ஒரு சிந்தனை என்பதை நாங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சிந்தனையை இப்னு அரபி, முஹித்தீன் இப்னு அரபி என்று சொல்லக்கூடியவர் ஹிஜ்ரி ஏழாவது நூற்றாண்டில் என்ன செய்தார்? பரிபூர்ணமாக அறிமுகப்படுத்தினார். இதுக்கு முன்னால இமாம் அபு ஹாமித் அல் கசாலி அவர் பேசியதாகவும் என்ன செய்தது, வஹதத்துல் வுஜூத் பேசியதாகவும் அறிஞர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி இப்னுல் ஃபாரில், இப்னு சபீன் என்று சொல்லக்கூடிய சிலரும் இதுக்கு முன்னால் என்ன செய்தீங்க, வஹதத்துல் வுஜூதை பேசியிருக்கிறார்கள். ஆனால் பரிபூரணமாக கம்ப்ளீட் பண்ணினவர் இப்னு அரபி என்று சொல்லக்கூடியவர். இவர் ஒரு கொள்கையை பரிபூரணப்படுத்தியவர் இப்னு அரபி என்று சொல்லக்கூடியவர். இவர் ஹிஜ்ரி ஏழாவது நூற்றாண்டிலே வாழ்ந்தவர் என்பதை அன்பிற்குரிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அந்த கலிமாவுக்கு விளக்கம் சொல்வதற்கு ஒரு வசனத்தை ஆதாரமாக காட்டினார்கள். அஜஅலல் ஆலிஹத இலாஹ வாஹிதா, எல்லா கடவுளையும் ஒரே கடவுளாக என்ன செய்து விட்டார், ஆகி ஆக்கிவிட்டார். இந்த வசனத்தை புரிவதற்கு வேறு பல வசனங்கள் அல் குர்ஆனில் இருக்கிறது. அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், நபிமார்களை அல்லாஹு தாலா ஒவ்வொரு சமூகத்துக்கு அனுப்பி முதலாவதாக அவர்களை தாவா செய்ய சொன்னது அல்லாஹ் மட்டும் என்ன செய்யுங்க, வணங்குங்க, அல்லாஹ் மட்டும் வணங்குங்க என்கிறது. ஏனைய கடவுள்களை அது அவனுக்கு இணை வைக்காதீர்கள். அப்ப அந்த மக்கள் கேட்பார்கள், அஜித்தனா லினஅபுதல்லாஹ வஹ்தஹு, அல்லாஹ்வை மாத்திரம் நாங்கள் வணங்க வேண்டும் என்பதற்காகவா எங்களிடம் நீங்கள் வந்தீர்கள்? வனதரமா கான யஅபுது ஆபாஉனா, எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கியதை விட்டுவிட வேண்டும் என்பதற்காக வேண்டியா நீங்கள் வந்தீர்கள். அப்ப இந்த வசனம் நமக்கு அழகா சொல்லுது, எப்படி வேறு கடவுள்களை நீங்க என்ன செஞ்சீங்க, உற்றுங்க, அல்லாஹ் மட்டும்தான் என்ன செய்யுங்க, வணங்குங்க. அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, அப்படித்தான் புரிந்தார்கள். எல்லா கடவுளையும் ஒரே கடவுளாக ஆக்கிட்டீங்கன்னு கேட்ட மக்கள் எப்படி புரிந்தார்கள்?
நாங்கள் எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கி கொண்டிருந்த கடவுள்களை விட்டுவிட்டு அல்லாஹ்வை மாத்திரம் நாங்கள் வணங்கணும் அப்படின்னா நீங்க சொல்றீங்க என்றுதான் அவங்க என்ன செஞ்சாங்க, புரிந்தார்கள். ஆனால் இந்த இந்த அத்வைதில் என்ன சொல்றாங்க, லாத்து உஸ்ஸா மனாத்து வேறு கடவுள்கள் எல்லாம் அல்லாஹ் எல்லாம் சேர்ந்து ஒரு கடவுள் என்று அந்த மக்கள் சொன்னார்கள் அப்படின்னு என்ன செய்கிறார்கள், சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்னொரு இடத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லா, அல்லாஹ்வை தவிர்த்து நீங்கள் வணங்கக்கூடியவர்கள் இபாது அம்சாலுக்கும், உங்களை போன்ற அடியார்கள் தான். அல்லாஹ்வை தவிர நீங்க யாரை வணங்கினாலும், ஒரு மனுஷன் பேக்ரவுண்ட்ல நீங்க யாரை வணங்கினாலும், அவனுக்காக நீங்க சிலை வைத்து வணங்கினாலும், லாத்து உஸ்ஸா மனாத் என்பவர்கள் உண்மையிலே மனிதர்களாக என்ன செய்வது, அந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள். யகூத் யஊக் நௌசிர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் இந்த சிலை வணக்கம் உருவாவதற்கு பின்னணியில இருந்து வாழ்ந்து மரணித்த நல்லடியார்கள் மனிதர்கள். அப்ப இவங்களை நீங்க வணங்கினால் அவர்கள் இபாதுன் அம்சாலுக்கும், உங்களை போன்ற அடியார்கள் தான். கடவுள் என்கின்ற இடத்துக்கு அவரால் என்ன செய்ய முடியாது, வர முடியாது. ஃபதுஊஹும் அப்படின்னா நீங்க அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, ஃபல் யஸ்தஜீபு லக்கும், உங்களுக்கு அவர்கள் என்ன செய்யட்டும், பதில் அளிக்கட்டுமே அப்படின்னு என்ன செய்கிறான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அப்ப அன்பிற்குரிய சகோதரர்களே, எல்லா கடவுளையும் ஒரே கடவுளாக நீங்க ஆக்கிவிட்டாரே முகம்மது அப்படின்னு சொன்னது, எல்லா கடவுளையும் விடுங்க, அல்லாஹை மட்டும்தான் வணங்குங்க என்பதை என்பதைத்தான் சொல்லுகிறது என்பதற்கு இந்த இரண்டு வசனங்களும் மிக பிரதான ஆதாரங்கள் என்பதை சகோதரர்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு வசனத்தை ஆதாரமாக வைப்பார்கள், அல்லாஹ் தான் எல்லா செயற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறான். மாரிஃபத்தை அடைஞ்சா நடைமுறையிலே என்ன செய்வார்கள், சமூகத்திலே எல்லா விடயத்திலும் அல்லாஹ்வை என்ன செய்வார்கள், பார்ப்பார்கள். இதற்கு ஆதாரமாக அவர்கள் வைப்பது இன்னொன்று, ஃபலம் தக்குத்துலுகும், பத்ர் யுத்தத்தில் ஃபலம் தக்குத்துலுகும் வலாக்கின் அல்லாஹ் கத்தலகும். பத்ர் யுத்தத்தில் முஸ்லிம்கள் எண்ணிக்கை மிக குறைவு, காவிர்கள் மிக அதிக எண்ணிக்கையில் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். ஆனால் பத்ர் யுத்தத்தில் அல்லாஹ் என்ன செய்தான், வெற்றியை கொடுத்தான். அந்த ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண் அள்ளி என்ன செய்தார்கள், வீசினார்கள். அது காவிர்களை போய் சென்றடைந்து அவர்களை என்ன செய்து விட்டது, கொலை செய்கின்ற அளவுக்கு அல்லாஹ் தஆலா அதை என்ன செஞ்சான், ஆக்கினான். அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், ஃபலம் தக்குத்துலுகும், அவர்களை நீங்கள் கொலை செய்யவில்லை, வலாக்கின் அல்லாஹ கத்தலகும், அல்லாஹ் தான் அவர்களை என்ன செய்தான், கொலை செய்தான். வமா ரமைத்த, நீங்கள் எரியவில்லை, இது ரமைத்த, நீங்கள் எரிந்த நேரத்தில் நீங்கள் எரியல, வலாக்கின் அல்லாஹ ரமா, அல்லாஹ் தான் என்ன செய்தான், எரிந்தான் என்கின்ற இந்த வசனத்தை வைத்து அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப நபி அவங்க எரிந்த நேரத்தில் நபி எரியல, அல்லாஹ் தான் எரிந்தான், அல்லாஹ் என்ன செய்கிறான் சொல்கிறான். எனவே அந்த நேரத்தில் நபியாக இருந்தது அல்லாஹ் அப்படின்னு என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, நாம் ஒரு வீட்டை கட்டுறோம், நம்முடைய காசில் நாம் என்ன செய்கிறோம், ஒரு வீட்டை கட்டுறோம். கட்டி போட்டு நண்பர்களை உறவினர்களை என்ன செய்கிறோம், சாப்பாடு கூப்பிடுறோம். இந்த வீட்டை நான் தான் கட்டினேன் அப்படின்னு சொல்கிறோம். நான் தான் கட்டினேன்டா, நான் கட்டினேயா?
நான் மேசன் வேலை செஞ்சா? இல்லை, என்னுடைய பொருளாதாரத்தில் என்ன செய்யப்பட்டது? கட்டப்பட்டது. அப்ப இந்த வசனத்தை நாம எப்படி அந்த அதை நாம் எப்படி விளங்குறோம்? நம்ம பரிபாஷையில், நம்ம மொழியில, லாங்குவேஜில் நம்ம என்ன செய்கிறோம்? சொல்கிறோம். நான் தான் இந்த ஊட்டை கட்டினேன், நான் தான் இந்த பள்ளியை கட்டினேன், இந்த பாத்ரூமை நான் தான் கட்டினேன்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையில நாம என்ன செய்யலை? கட்டலை. மேசன் தான் என்ன செஞ்சேன்? கட்டினேன். நம்மட பொருளாதாரத்தினூடாக என்ன செய்யப்பட்டது? கட்டப்பட்டது. அப்ப இந்த வசனத்தை நம்ம எப்படி புரியணும்? நபிதான் எரிந்தார்கள், அல்லாஹு தாலா அதற்கு என்ன செய்தான்? உதவி செய்தான். அவர்களை கொலை செய்வதற்கு காரணமாக அல்லாஹு தாலா என்ன செய்தான்? அதை ஆக்கினான். அப்படித்தான் நாம் என்ன செய்யணும்? அதை புரியணும். இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் நேரடியாக அல்லாஹ் தான் என்ன செய்தான்? எரிந்தான். இப்படி புரிய போனா நல்ல விடயங்கள் கெட்ட விடயங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் தான் செய்கிறான் என்ன செய்ய வேண்டி வரும்? சொல்ல வேண்டி வரும். அல்லாஹ்வை அசிங்கப்படுத்த வேண்டிய என்ன செய்யும்? ஏற்படும் என்பதை சகோதரர்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வழிகட்ட சிந்தனையிலிருந்து அல்லாஹு தாலா நம் சமூகத்தை என்ன செய்ய வேண்டும்? பாதுகாக்க வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எனவே இன்றைய தினம் நாங்கள் இந்த நாலு பிரபல்யமான நிலைப்பாடுகளில் முதலாவது நிலைப்பாடு குறித்து நாங்கள் தெரிந்திருக்கிறோம். இந்த நிலைப்பாடை பொறுத்தவரையில் இந்த நிலைப்பாடை மக்களுக்கு மத்தியில் போதிக்கக்கூடியவர் காத்தான்குடியில் இருக்கக்கூடிய ஒரு மௌலவி என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அன்பிற்குரிய சகோதரர்களை, அவருடைய நேர்வழிக்காக நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். அவருடைய இந்த பிரச்சாரத்தால் இந்த கேடுகட்ட சிந்தனையில் உள்வாங்கப்பட்ட மனிதர்கள் மீண்டும் தூய இஸ்லாத்துக்கு வருவதற்காக நாம் என்ன செய்யணும்? பிரார்த்திக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு விதமான மக்கள் என்ன செய்கிறார்கள்? காத்தாங்குடியிலே இருக்கிறார்கள். இதை தாண்டி இலங்கையில் என்ன செய்வார்கள்? இருப்பார்கள். இந்த சிந்தனைக்கு உள்வாங்கப்பட்டவர்கள் ஆங்காங்கே இருப்பார்கள். காத்தாங்குடியில் ஒரு மெஜாரிட்டியாக என்ன செய்கிறார்கள்? ஒரு டீம் இருக்கிறார்கள். அவர்களுடைய நேர்வழிக்காக நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். வல்ல ரப்புல் ஆலமீன் நாங்கள் மரணிக்கும் வரை தூய தௌஹீதிலிருந்து தூய தௌஹீதோடு மரணிக்கக்கூடிய நட்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரு தாவத்தி அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.